ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 21 சென்டில் பாரம்பரிய வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 21 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாரம்பரியமான நல்ல அமைதியான வீடுங்க. நிறையா படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டை நீங்கள் பார்த்துருக்கலாங்க. நல்ல Shooting spot டுக்கு நல்ல அருமையான வீடுங்க இது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தால் தாமரக்குளங்க. அதாவது பார்த்தீங்கன்னா Coimbatore to Pollachi main road தாமரக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி நல்லா அருமையான இட விலாசமான நல்ல வீடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணி இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. வந்தோன்னே குடியிருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா 4 ரூமு இருக்குங்க. இதில் ஆப்போசைட் சைடு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 4 ரூம் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8 ஃபேமிலி, சின்ன சின்ன ஃபேமிலி பார்த்தீங்கன்னா 8 ஃபேமிலி குடியிருக்கலாங்க. இல்லை நீங்கள் பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து குடியிருந்துக்கலாங்க. இல்லை வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 2 3ங்க. மூணாவது ரூமு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமுங்க, நாலாவது ரூமு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதுலேயே 4 ரூம் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல மரத்தை கொண்டு, தேக்கு மரத்தை கொண்டு தான் இந்த வீடே கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வீடெல்லாம் இப்போதைக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இது வந்து ஆப்போசிட் வீடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 ரூம் இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியான ஏரியாங்க, அருமையான ஏரியா. இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரூமுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்ல தேக்கு மரம் கொண்டு தான் கட்டியிருக்காங்கங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரூமு. இது பார்த்தீங்கன்னா மூணாவது ரூமுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நாலாவது ரூமுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலியே வந்து குடியிருக்கலாங்க இதில். சப்போஸ் நீங்கள் வாடகை விடுறக்கும் அருமையான வீடுங்க இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்க்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்குங்க. ஒரு ரூமுங்க, நீட்டான ஒரு ரூமு. அதிலே பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. நல்லா பாரம்பரியமான நல்ல சமையல் ரூமுங்க இது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. ஒரு சின்ன சின்ன வேலை, ஒரு பெயிண்டிங் ஒர்க்கு இது மாதிரி பண்ணிங்கனாவே பார்த்தீங்கன்னா நீட்டாக நீங்கள் ஜம்முன்னு குடியிருக்கலாங்க.
பார்த்தீங்கன்னா முன் வாசலுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ அமைதியான ஏரியாங்க இது. நல்லா நேச்சரான பிளேஸுங்க. நல்லா ரோடு பேஸ்டு வீடுங்க இது. நான் ரோடு பார்த்தீங்கன்னா கடைசியில் வீடியோ கடைசியில் காமிக்கிறேங்க, செக் பண்ணிக்கிங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8 ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விடலாங்க. 8 ரூம் இருக்குங்க. 8 ரூமுமே பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வர மாதிரி தான் இருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மின்சார வசதி, தண்ணீர் வசதி, டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிங்க, எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க. நிறைய பேர் டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒர்க் டென்ஷன், ப்ரெஷர் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸில் இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா நல்லா அமைதியாக நல்லா சௌகரியமாக இருந்துட்டு போகலாங்க. வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட நிறைய வாடகை தரக்கூடிய வீடுங்க இது. இந்த வீடை பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன், இந்த வீடு எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. நல்ல அமைதியான ஏரியாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. பின்னாடி இருந்து வந்துக்கலாங்க. நிறையவே பார்த்தீங்கன்னா இடம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ரோடு பேஸுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நல்லாவே இடம் இருக்குங்க. உங்களுக்கு கார் பார்க்கிங் இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாகவே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கார்னர் பேஸ்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ரோடு வருங்க. வீட்டுக்கு பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ரோடு வந்துடுதுங்க. நல்ல கார்னர் பேஸ்டு வீடுங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த வீடு இடம் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. கம்மியான பட்ஜெட்டில் தான் கேட்குறாங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீடு, இடம், நிலம் வாங்க விற்க அணுகவும் Bharani Real Estate. நன்றி, வணக்கம்.